கும்பராசி, சதய நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம். முழுமையான நான்கு பாதங்களை கொண்டது இந்த சதய நட்சத்திரம். இந்த கும்பராசியில் இந்த ராகு தசை பதினெட்டு வருடங்கள் தசாபுத்தி இருப்புங்கிறதுனால என்னோட கணக்குப்படி சென்டர் பகுதியில் எடுத்துக்கிறேன். பத்து வருடத்தில் என்னோட கணக்காக நான் எடுத்துக்கிறேன். பத்து வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். என்னோட கணக்குப்படி உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. பத்து வயது வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். இந்த குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் பதினாறுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி ஒரு ஏழரை சனி நடக்குதுன்னு வச்சிங்களேன். இப்போ குருடைய பார்வை இருந்தாலே போதும், சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அந்த இடத்துல இது வரைக்கும் தெளிவான முடிவு எடுக்காமல் நிறைய தடுமாற்றங்களை கொடுத்துருக்கு இல்லையா, அந்த தடுமாற்றங்கள் இப்போ இருக்காது. தெளிவான முடிவு எடுப்பீங்க. இப்போ குரு தசையில் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, இருபத்தி ஒரு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வரைக்கும் என்னோட கணக்குப்படி குரு தசையில் இருக்கிறீங்க. இது மாதிரியான காலகட்டங்களில் வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு, அதாவது மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நிறைய தடையாக இருந்திருக்கும். இது வரைக்கும் அது அப்ளிகேஷன் போட்டு கிடைச்சிருக்காது. இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு மன உளைச்சல்லையே போயிருக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இப்போ வேலை செய்கிறீங்க, அந்த வேலையில் நிறைய பாதிப்புகளை அனுபவிச்சிருந்தீங்க. இப்போ அந்த வேலையில் பாதிப்புகள் இருக்காது. மன அழுத்தங்கள், வேலை அழுத்தங்கள் இது எல்லாமே கிளியர் ஆகும். இந்த சனி பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். ஏன்னா நட்பு கிரக தசை தான் குரு பகவான் வந்து சனி பகவானுக்கு நட்பு கிரகம் தான். இந்த தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்துச்சுன்னா கஷ்டங்களை கொடுக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. முதல் சுற்று சனியில் எந்த கிரகம் தசை நடத்தினாலும் சரி பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா குரு தசையில் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, அது கடுமையான கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் முதல் பத்து வருடம் மட்டுமே நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த குரு பகவான். இரண்டாவது பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, கஷ்டங்களை தான் கொடுக்கும். எல்லாமே அப்படியே உல்டாவாக மாற்றி விட்டுரும். ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வந்திருப்பீங்க, நல்ல ஒரு வாழ்க்கை. இந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு எல்லாமே உல்டாவாக இருக்கும். உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறி இருக்குன்னு வச்சிங்களேன். பொருளாதாரத்தில் நிறைய நெருக்கடி கொடுத்துருக்கோம். இப்போ வருமானம் அப்படின்ட்டு ஒன்று வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த வருமானமே வந்திருக்காது. இது மாதிரியான கஷ்டங்கள், நண்பர்கள் வழியில் ப்ராப்ளம், சொந்த பந்தங்கள் வழியில் ப்ராப்ளம், எல்லாமே பிரிஞ்சு போயிருப்பாங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறி இருப்பாங்க இந்த குரு தசை பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில்.
திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. இப்போ இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் திருமணம் கூடி வந்திருக்காது. கூடி வந்திருந்தாலும் அது வந்து நிச்சயிக்கப்பட்டு நின்று இருக்கும். நல்ல இடம்லாம் மிஸ் ஆகிருக்கும் அந்த டைமில். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். திருமண ரீதியாக நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இருபத்தி ஆறு வயசுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், மந்தன், அதாவது ரொம்ப நிதானமாக வரக்கூடியவர், எதையுமே நிதானமாக செய்யக்கூடியவர். நல்லது செஞ்சாலும் அது ரொம்ப நிதானமாக தான் நடக்கும், கெடுபலன் செஞ்சாலும் அது ரொம்ப நிதானமாக தான் நடக்கும். இப்போ சனி தசை ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணால், மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்துச்சுனாக்கா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். ஆனால் முதல் பத்து வருடம் மட்டுமே ராசிக்கு யோகத்தை கொடுக்கும், லக்னத்துக்கு அவயோகத்தை கொடுக்கும். இடையில வந்து ஒரு ஏழரை சனி, அஷ்டம சனி ஏதாவது வந்துச்சுனாக்கா அப்படியே தலைகீழாக மாறிடும். மொத்தமாக கஷ்டத்தை கொடுத்துரும் இந்த சனி தசையானது. அதனால இப்போ வந்து சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கும்போது படாத பாடு, சொல்ல முடியாத துயரங்கள், கடன் பிரச்சனை அதிகமாக கொடுத்துருக்கும், மணி லாக் ஆயிருக்கும், பண வரவே கொடுத்துருக்காது, பணமே உங்ககிட்ட தங்கியிருக்காது, செலவு மேலே செலவு, திரும்பி பார்க்குற இடம் எல்லாமே வெடிகுண்டு வச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு நெருப்பு மேலே நடக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும் இந்த ஜென்ம சனியானது. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சனி தசை அப்படிங்கிறதுனால இது வந்து அந்த அளவுக்கு நன்மை செய்துவிடும் இந்த ஏழரை சனியில சொல்ல முடியாது. ஏழரை சனி முழுமையாக முடியணும். ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் கூட பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு வழிவிடும், வருமானத்தை கொடுக்கும். இந்த டைமில் ஒரு வேலை இல்லாமல் இருப்பீங்க, பண வரவு இல்லாமல் இருக்கும். அந்த வேலை கிடைக்கும், அந்த வேலை மூலமா ஒரு பண வரவு வரும். இது வரைக்கும் கொடுத்த பணம் இருக்கு இல்லையா, அது திரும்பி வந்திருக்காது. யாருக்காவது கடன் கொடுத்துருந்தாலோ யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தாலோ இது மாதிரியான கஷ்டங்களை திரும்பி வராத ஒரு நிலைமையை கொடுத்துருக்கும். பண வரவுகளை கொடுத்துருக்காது. உங்ககிட்ட வாங்கிட்டு போகிறவங்க அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒன்று ஆறாம் அதிபதி தசையாக இருக்கும், கடன் வாங்கக்கூடிய தசையாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா இது சனி சம்மந்தப்பட்ட தசையாக இருக்கும், இல்லை அவயோக தசையாக இருக்கும். அப்போ அவங்க கடன் படக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த கடன் வந்து அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்காது. அது மாதிரியான ஆட்கள் தான் உங்ககிட்ட வந்து பணம் வாங்கிட்டு போவாங்க. ஒரு சின்னதாக ஒரு உங்ககிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை ஒரு அடமானத்தில் வச்சு அதை மூலிமா வாங்கி நீங்கள் பண்ணலாம். ஏன்னா அது திருப்பி கட்டக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வந்துடும் எப்படியாவது. வேறு யாருக்கிட்டையாவது தனி நபர்கிட்ட ஒரு கடன் வாங்குறது, ஒரு பணம் வாங்குறது, இல்லை இல்லீகல் சம்மந்தமாக சம்பாதிக்கிறது, இது மாதிரியான அமைப்புகளில் நீங்கள் போய் கடன் வாங்கினீங்கனாக்கா பிரச்சனைக்குள்ளே மாட்டிப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. அந்த கும்பராசி சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வெளியே சொல்ல முடியாத துயரங்கள் அதிகப்படியாக இன்னும் வெளியே வரலை, அவங்களுக்கு கஷ்டம் அப்படின்ட்டு இன்னும் வெளியே வரல. அது மாதிரியான கஷ்டங்களை இந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிக்கப்படாமல் இருந்தால் சனி தசையில திருமணம் பண்ணியிருந்தா கூட நல்ல ஒரு மேன்மை தான், இல்லைன்னு சொல்லலை. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும்.
உங்கள் சுய ஜாதகத்தில் வேற கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால், இப்போ சுக்கிரன் பாதிச்சிருக்கு, இல்லை செவ்வாய் பாதிச்சிருக்கு, குரு பாதிச்சிருக்கு, இந்த சனி பகவான் வந்து ஜென்ம சனியாக வரும்போதோ விரய சனியாக வரும்போதோ மூன்றாம் பார்வை பத்தாம் பார்வை இந்த ரெண்டு இடத்துல இந்த மூன்று கிரகங்கள் இருந்துச்சுன்னா அதனுடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அதுவும் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த மூன்று கிரகங்கள் செவ்வாய் குரு சுக்கிரன் மூன்று கிரகங்கள் நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் அதன் மூலிமா ஒரு நல்ல லாபம், இல்லைன்ற பட்சத்தில் அதன் மூலிமா உங்களுக்கு நஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். தொழில், வேலை வாய்ப்பு இது மாதிரியான கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது ஓரளவுக்கு மனசு தெளிவாக இருக்கும், தெளிவான பேச்சு, தெளிவான முடிவு இது மாதிரியான எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது சிறப்பான தசை. ஐந்தாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை. அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்கணும். அதனால ஜென்ம சனியில பாடாப்படுத்திருக்கும். ஆனால் இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துல கொடுக்குமான்னா அது மாதிரி கஷ்டங்களை கொடுக்காது, நிறைய பண வரவுகளை கொடுக்கும். இந்த டைம்ல வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. புதன் தசைக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்கள். இது செகண்ட் ரவுண்டு சனி தான், இல்லைன்னு சொல்லலை. சனி பகவானுக்கு தசையில் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவான் தசையில் ஏழரை சனி வரும்போது இரண்டாவது சுற்று சனி, மூன்றாவது சுற்று சனி, எந்த ஒரு சுற்றும் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. ஆனால் புதன் தசையில் இரண்டாவது சுற்று பொங்கு சனி, எந்த வயது காலகட்டத்தில் புதன் தசையில் இருந்தாலும் சரி சிறப்பான மேன்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. இந்த டைமில் வந்து வீட்டில் திருமணம் பண்ணி வைக்கிறது, பசங்களுக்கு சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும், வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை. அதில் அதாவது சனியுடைய பார்வை படுற இடங்கள்ல வந்து செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, வீடு சார்ந்து மனை சார்ந்து சொத்து சார்ந்து நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த புதன் தசையில் தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, புதன் தசையில் அனைத்து விதமான ஒரு நல்ல பலன்களும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். கடன் அமைப்பு குறையும், வேலை பளு குறையும், குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்துச்சுன்னா அந்த குழப்பங்கள் கம்மியாகும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நிம்மதி பெருமூச்சு. இந்த புதன் தசையில் இருக்கிறீங்களா, சிறப்பு. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. ஓரளவுக்கு ரிலீஃபு, அதில் தான் அதிகப்படியாக ரிலீஃப்னு கூட எடுத்துக்கலாம். அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் தசை இருக்கு இல்லையா, ஒரு இடம் மட்டும்தான் நமக்கு வந்து நெகட்டிவாக சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா சனியுடைய வீடு, சனி பகவானுடைய வீடு. ஏன்னா சனி பகவானுடைய வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த கேது பகவான் கேது சனி என்ன கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்கும். சனியுடைய காரகத்துவங்களை தான் கொடுக்கும். ஏழரை சனி வந்திருக்கும். இப்போ அந்த கேது தசை அந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்காது இந்த இடத்துல இருந்தால் மட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேது பகவான் செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் சரி, ஏன்னா சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருக்கக்கூடாது, சனியோட வீட்டில் இருக்கக்கூடாது. கடுமையான பகை கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாயோட வீட்டில் இருந்து தசை பண்ணி இருந்தாலும் இந்த ரெண்டு இடம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகுதான் அந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது செவ்வாயோட வீட்டில் இருந்தால் கூட யோகத்தை கொடுக்கும். இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அறுபத்தி ஒன்பது வயசுலேருந்து எண்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய தசை. இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு டைம்னு சொல்லலாம். சனி பகவானுடைய நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வளர்ச்சி இந்த டைமில் ஜென்ம சனியில் கொடுத்துருக்காது. ஜென்ம சனியில் உங்களுக்கு மருத்துவம் அதிகமாக எடுத்திருப்பீங்க, ட்ரீட்மெண்ட் அடி அதிகமாக எடுத்திருப்பீங்க, மன உளைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும். எதுவுமே இல்லை, வீட்டில் தான் இருக்கிறேன்பா, ஆனால் மனசு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருக்கும், மன அழுத்தங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். எதுவுமே பிரச்சனையாக தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பேர பிள்ளைகளை வழியில், பசங்க வழியில் எல்லாமே எது செஞ்சாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்காது, உங்களை யாருக்குமே பிடிச்சிருக்காது. அது மாதிரி தான் இந்த ஜென்ம சனியில் கொடுத்துருக்கும். இப்போ சரியான ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய டைம். மன உளைச்சல்கள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது. இந்த டைமுங்கிறது நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு முன்னேற்றம், பசங்க வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் மதிப்பு மரியாதை அதிகமாக உங்களுக்கு கொடுக்கலாம் கூட இந்த டைமில் கிடைக்கும். இது வரைக்கும் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தீங்களா, மருத்துவம் எடுத்துகிட்டு வந்தீங்களா, எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நோய் நொடி குறைய ஆரம்பிக்கும். அதிகப்படியான நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்கிர தசையில். இந்த சுக்கிர தசையில் உங்களுக்கு எதுவும் இல்லை, தொழில் இல்லை, வேலை இல்லை, நான் ரெஸ்ட்டு தான் எடுக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். பின்னாடி வரக்கூடிய சுக்கிர பகவான் தசை அப்படிங்கிறது உடல் நலத்தை கெடுக்கும். முன்னாடி வரக்கூடிய சுக்கிர தசை அப்படிங்கிறது மனசு கெடுக்கும். இப்போ உடல் நலத்தை கொஞ்சம் கெடுத்தா கூட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.